இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த யூரினரி லீக்கேஜ் ப்ராப்ளம் வந்து ரொம்ப காமனான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
யூரினரி லீக்கேஜ், அதாவது சிறுநீர் கசிவு அப்படின்னு பார்த்தோம்னா காரணங்கள் பல்வேறான காரணங்கள் இருக்குது. ஆனால் ஒரு பொதுவான மித், அதாவது ஒரு மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னா, தவறான மனநிலை எப்படி இருக்குது மக்களுக்கு நடுவில் அப்படின்னு சொன்னோம்னா, வயசாகும்போது சிறுநீர் கசிவு வந்து பொதுவானது, நார்மல் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி இல்லை, எந்த வயதினருக்கும் சிறுநீர் கசிவு இருந்தால் அது என்னன்னு சொல்லி பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. சிறுநீர் கசிவு அப்படின்னு சொல்லும்போது ஒரு ப்ராடாக சொல்லணும்னா ஒரு 4 வகையாக பிரிச்சுக்கலாம். முதல் டைப் வந்து ஸ்ட்ரெஸ் யூரினரி இன்கான்டினன்ஸ், அழுத்தம் சார்ந்த சிறுநீர் கசிவு. அதாவது இருமுனா தும்முனா வயிற்றில் அழுத்தம் விழும்போதெல்லாம் சிறுநீர் கசிகிறது வந்து அழுத்தம் சார்ந்தது. அடுத்தது வந்து அர்ஜென்சி யூரினரி இன்கான்டினன்ஸ், அதாவது அவசரமாக சிறுநீர் கசிவு ஏற்படுது. அவசரமாக சிறுநீர் வருது, போகணும்னு நினைக்கிறாங்க, ரெஸ்ட் ரூம் பாத்ரூம் கிட்ட போகிறாங்க, போகிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு சில சொட்டுக்களோ இல்லை கொஞ்சம் அளவாகவோ நீர் கசிஞ்சிருது. இது வந்து ரெண்டாவது வகை. மூன்றாவது வகை வந்து ஓவர்ஃப்ளோ இன்கான்டினன்ஸ், அதாவது சில குறிப்பிட்ட நோய்கள்லாம் இருக்கும்போது இது பொங்கி வழியும் பானை மாதிரி, கசியும் பானை இல்லை, பொங்கி வழியும் பானை மாதிரி. ஸோ நீர்ப்பையில் நீர் நிற்கிது, அதில் கொஞ்சம் வந்து வெளிப்பட்டுறது. நான்காவது வந்து சிறுநீர் பைக்கும் பிறப்புறுப்புக்குமான மாறுபாடான துவாரம் ஏற்படுறது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ஆப்ரேஷனுக்கு அப்புறம் ஒரு சில சமயங்களில் முற்காலத்துலலாம் பிரசவம் ரொம்ப சிக்கலான பிரசவத்துக்கு அப்புறம் வந்து சிறுநீர் பைக்கும் பிறப்புறுப்பு பகுதிக்கும் துவாரம் ஆகிடும். இந்த துவாரம் வழியாக நீர் கசிஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ நீர் பையில் நீரே தங்காது. பேஷண்ட்டை பொறுத்தளவு அதுவும் சிறுநீர் கசிவாக தான் தெரியும். இப்படி இந்த மாதிரி இந்த 4 வகையாக பிரிச்சுக்கலாம்.